அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹமத்துல்லாஹி பரகாத்துஹு. ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவர் மீதும் உண்டாகட்டுமாக. குவைத் தமிழ் ஓட்டுநர் சேவை மையம் அன்புக்குரிய சகோதரர்ல, இன்றைக்கான பதிவு நாள் இருபத்தி நாலு நாலு இரண்டாயிரத்தி பத்தொம்போது. எல்லா உறவுகளும் எப்படி இருக்கிறீங்க? அனைவரும் நலமாக உள்ளீர்களா? நீங்கள் தற்போதான் குவைத் தமிழ் ஓட்டுநர் சேவை மையத்துடைய யூடியூப் சேனலை பார்க்குற மாதிரி இருந்தால் வீடியோ முழுமையாக பாருங்கள். கடைசி பகுதியில் முக்கியமான தகவல் சொல்ல இருக்கிறோம். மற்றும் ஆண்கள் பெண்களுக்கான வேலைவாய்ப்பு, குவைத் நாட்டில் முக்கியமான ஒரு ஐந்து இடங்களில் ரைடு போன விஷயங்கள் மற்றும் இலங்கை நாட்டில் தற்போது நடந்து கொண்டிருக்கிற முக்கியமான தகவல் மற்றும் ஆண்கள் பெண்களுக்கான வேலைவாய்ப்பு, இந்த நாட்டுடைய புதிய சட்டத்திட்டங்கள் அனைத்தும் சொல்வதற்காக உங்கள் மத்தியில் வந்திருக்கிறேன் குவைத் தமிழ் ஓட்டுநர் சேவை மையத்துடைய நிர்வாகி முகமது அலியார். இன்ஷா அல்லாஹ் தகவல் என்ன என்பதை உங்களுக்கு சொல்கிறதுக்கு முன்னாடி அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும். முதல்ல தகவலை சொல்கிறேன். குவைத் நாட்டில் வாகன ஓட்டியாளராக இருக்கக்கூடிய உங்கள் அனைவருக்கும் முக்கியமான தகவல் என்னவென்று பார்த்தால், வாகனம் ஓட்டக்கூடிய நீங்கள் சொந்தமாக வண்டி வச்சக்கூடிய ஆளாக இருந்தால் நான் சொல்லக்கூடிய ஒரு ஐந்து கம்பெனியில் போயிட்டு வண்டி ஆர்ச் புக்கு நீங்கள் ரினியூ பண்ண போக போகும்போது அந்த ஆர்ச் புக் கம்பெனியில் நீங்கள் வண்டியை ரினியூ பண்ணாதீங்க. ஏன்னு சொன்னால் இன்றைய பொழுது காவல்துறை அதிகாரிகள் நடத்தப்பட்ட ரைடில் கிட்டத்தட்ட ஒரு ஐந்து இடங்களில் வந்து அவங்க ரைடு பண்ணி வண்டி ஆர்ச் புக் ரெடி பண்ணுவோம் பற்றிலா, வண்டி தப்தர் ரெடி பண்ணுவோம் பற்றிலா, அதில் அஞ்சு இடங்களை ரைடு பண்ணி அந்த இடத்த முடக்கியிருக்கிறாங்க. இனிமேல் அந்த இடத்துல நீங்கள் லோக்கலில் சப் கனெக்ட் பிரான்ச்சுகளாக இருக்கும் பற்றிலா, அங்கே போய் நீங்கள் வண்டி ஆர்ச் புக்காக நீங்கள் அந்த தப்தருக்கு ரினியூ பண்ண போகும்போது நீங்கள் செய்தால் அது என்ன ஆகாது, செல்லாது என்பது இந்த நேரத்தில் சொல்லிக்கொள்கிறேன். அதில் ஒரு அஞ்சு இடம் இன்ஷா அல்லாஹ் வண்டி சொந்த வண்டி வச்சுக்கிறவங்க நீங்கள் என்ன செய்யுங்க, அதை குறிப்பாக கவனித்து பார்த்து கொள்ளுங்க. என்னென்ன இடம் என்று பார்த்தால், அதாவது என்னென்ன அந்த சரிக்கா பேர், அந்த சரிக்கா நீங்கள் வண்டி ஆர்ச் புக்கு நீங்கள் ரினியூ பண்ணுவீல்ல, இந்த ஆர்ச் புக்கில் வந்து ஒவ்வொரு இடமா போட்டிருப்பாங்க. அதாவது இது என்னுடைய ஆர்ச் புக்கு, நான் அதை காட்டுறேன்ல, இதில் வந்து இங்கே கீழே வந்து சரிக்காவுடைய பேர் எழுதிருக்கும், சரியா? அந்த சரிக்கா பேர் வந்து அதில் இருந்தால் அந்த ஆர்ச் புக்கு மறுவாட்டி என்ன செய்ய முடியும், ரினியூ பண்ணுறது என்பது கொஞ்சம் கஷ்டம். அவங்க அஞ்சு இடங்களில் முடக்கியிருக்கிறாங்க. அதில் ஏதோ ஊழல் நடந்த வகையில் அதை முடக்கப்பட்டிருக்கு. அது என்னென்ன இடம் என்பதை தற்போது ஆதாரப்பூர்வமான தகவல் நமக்கு வந்திருக்கு. அதை வந்து நான் மேலே வந்து உங்களுக்கு பிக்சரில் உங்களுக்கு காட்டுறேன். இடத்துடைய பேர், அந்த சரிக்காவுடைய பேர் சரிக்கத்தில் ஹஸ் சலால் ஹஸ் சலாம் என்ற சரிக்கா, அப்புறம் தாரு ஷலாம் சரிக்கா, அப்புறம் இல்ஃபா ஷரிகா, அப்புறம் அல் குவைத்தியா ஷரிகா, அல் ஹத்திரியா என்ற சரிக்கா. மொத்தம் அஞ்சு சரிக்கா. சரியா? சரிக்கத்தில் ஹஸ்ஸலா, அப்புறம் ஹ சரிக்கத்தில் தாருல் ஷலா, சரிக்கத்தில் இலாஃப், அப்புறம் சரிக்கத்தில் அல் குவைத்தியா, அடுத்து சரிக்கத்தில் அல் ஹத்தரியா என்ற ஐந்து சரிக்காக்களை மூடப்பட்டிருக்கிறாங்க என்பது தற்போது குவைத் நாட்டில் வரப்பட்ட முக்கியமான பரபரப்பான செய்தியில் இதுவும் ஒன்று என்பதை இந்த நேரத்தில் சொல்லிக்கொள்கிறேன். சொந்த வண்டி வச்சுக்கிறவங்க இந்த அஞ்சு சரிக்காவில் நீங்கள் என்ன செய்யாதீங்க, வண்டி ஆர்ச் புக் ரினியூ பண்ணுறதுக்கு நீங்கள் என்ன செய்யாதீங்க, உங்களுடைய காசை கொடுத்து ஆர்ச் புக்கு ரெடி பண்ண வேண்டாம் என்பதை குவைத் தமிழ் ஓட்டுநர் சேவைத்துடைய நிர்வாகி சார்பில் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றேன். மேலும் மற்ற முக்கியமான தகவல் சொல்வதற்கு முன்னாடி ஆண்கள் பெண்களுக்கான வேலை வாய்ப்பு, கோல்ட் ரேட், பேங்க் ரேட் இதெல்லாம் சொல்வதற்கு முன்பாக இலங்கை நாட்டிலிருந்து தற்போது வரப்பட்டுள்ள தகவல் அடிப்படையில் இலங்கை நாட்டில் நடங்கப்பட்ட அந்த குண்டு விபத்தில் கிட்டத்தட்ட இதுவரையிலும் முன்னூற்றி அறுபது பேர் உயிரிழந்ததாக தகவல் வந்துள்ளது. எல்லாமுள்ள இறைவனிடத்தில் இறந்தவருடைய ஆத்மா சாந்தியடையவும் அனைவரும் பிரார்த்தனை. முன்னூற்றி அறுபது உயிர்கள் இலங்கை நாட்டில் தற்போது மரணமடைந்திருக்கா என்பதை தற்போது வந்த செய்தியின் அடிப்படையில் தகவல் வந்துள்ளது. அந்த முன்னூற்றி அறுபதுடைய மரண வாழ்வுக்காக வேண்டி அனைவரும் எல்லாமல்ல இறைவனிடத்தில் துவா செய்வோம். இப்படிப்பட்ட கொடூரமான செயல்களை எவர்கள் செய்தாலும் அவர்கள் வன்மையாக கண்டிக்கப்பட வேண்டும் என்பதை இந்த நேரத்தில் கோரிக்கையாக வைத்துக் கொள்கிறேன். இதில் கிட்டத்தட்ட இதுவரையிலும் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று கொண்டு இருக்கக்கூடிய உறவுகள்னு பார்த்தா கிட்டத்தட்ட நானூற்றி இருபத்தி ஏழு பேர் தீவிர சிகிச்சையின் மத்தியில தற்போது இருந்து கொண்டிருக்கிறாங்க என்ற இலங்கை வாழ் செய்திகள் மூலம் தற்போது வெளிவந்து கொண்டிருக்கு. இதுல முக்கியமான குற்றவாளிகளை கிட்டத்தட்ட அறுபது குற்றவாளிகளை புடித்தி உள்ளார்கள் என்பது தெரிய வந்துள்ளது. இதுல ஒன்பது நபர்களை ஒன்பது ஒன்பது நபர்கள் அந்த கொடூரமான செயல்களை தாக்குதலை யாரு பண்ணாங்க என்பதை ஆதாரபூர்வமாக தெரிஞ்சுள்ளது. இதுல ஒரு குற்றவாளி பெண் என்பதும் தெரிய வந்துள்ளது. மற்றும் எட்டு குற்றவாளிகள் அடையாளம் தெரியப்பட்டுள்ளது. ஒரு குற்றவாளி மட்டும் இது ஒன்றும் தெரியப்படவில்லை என்பது இலங்கை நாட்டு ஊடல் வழியாக இந்த தகவல் நமக்கு வந்துள்ளது. எல்லாமல்ல இறைவனிடத்தில் அனைத்து உறவுகளும் இலங்கையில் நடந்த இந்த கொடூரமான சம்பவத்தை குறித்து பல பேர் பல விதமான கேள்விகளை கேட்டுக்கொண்டிருக்கிறீங்க. நமக்கு தெரிஞ்சதை தற்போது சொல்லியுள்ளோம். இந்த கொடூரமான செயல்களை யார் செய்தாலும் அவங்கள வன்மையாக அந்த நாட்டுடைய கவர்மெண்ட் கட்டாயம் கண்டிக்க வேண்டும். அவர்களுக்கு கொடுக்கக்கூடிய தண்டனை மிகப்பெரிய அளவில் கொடூரமான ஒரு தண்டனையாக இருக்கணும். இதே மாதிரி ஈனச் செயல்களை யார் செய்தாலும் அவர் வன்மையாக கண்டிக்க கூடியவராக இந்த நேரத்தில் சொல்லிக்கொள்கிறோம். மேலும் எண்ணற்ற தகவலை இந்த நேரத்தில் சொல்வதற்காக வந்துள்ள ஆண்கள் பெண்களுக்கான வேலைவாய்ப்பு இந்த நாட்டுடைய சட்டத்திட்டத்தினுடைய முக்கியமான தகவல்.
அதாவது நான் சொன்னேன்ல அந்த சட்டம், அந்த சட்டத்துடைய ஆதாரப்பூர்வமான தகவல் இந்த உங்களுக்கு நான் காட்டுறேன். அதாவது அஞ்சு ஷரிக்காவுடைய நேம் அரபி படிக்க தெரிஞ்சவங்களுக்கு பார்த்துக்கலாம், இல்லைன்னு சொன்னால் அதை பிக்சர் மெசேஜாக நான் இன்ஷா அல்லாஹ் போடுறேன், சரிங்களா? அப்புறம் வந்து இந்த நாட்டுக்கு இந்த நாட்டுடைய கோல்ட் ரேட், பேங்க் ரேட் மற்றும் வெயில் ஓவராக இருக்குல்ல, பேங்க் ரேட், கோல்ட் ரேட் அனைத்து தகவலும் இன்ஷா அல்லாஹ் சொல்வதற்காக இருக்கிறேன். அதுக்கு முன்னாடி கொஞ்சம் தண்ணி குடிச்சுக்கிறேன். இந்த குவைத் நாட்டில் உள்ள முக்கியமான சட்டத்திட்டங்களை சொல்வதற்கு முன்பாக கோல்ட் ரேட், பேங்க் ரேட் அனைத்து தகவலும் இன்ஷா அல்லாஹ் தற்போது சொல்கிறேன். ஆண்கள் பெண்களுக்கான வேலைவாய்ப்பு தகவலும் இன்ஷா அல்லாஹ் தற்போது சொல்கிறேன். அப்புறம் வந்து ஆன்லைனில் இருக்கிற வரைக்கும் எதுவும் கேள்விகள் சந்தேகங்கள் எதுவாக இருந்தாலும் இன்ஷா அல்லாஹ் என்ன செய்யுங்க, கேளுங்க. இந்த நாட்டு சட்டத்துக்கு உட்பட்டு உள்ள தகவல் எதுவாக இருந்தாலும் நான் ஆன்லைனில் இருக்க போகும்போது உங்களுக்கு சொல்கிறேன். பிறகு ஆன்லைனில் இல்லாத போது சொல்கிறீங்கன்னு சொன்னால் சொல்ல முடியாது. ஏன்னா அடுத்தடுத்த காலு வேலைகள் தொடர்ந்து வந்துக்கிட்டு இருப்பதனால அதில் ஒன்றும் கவனம் செலுத்த முடியாது. ஆன்லைனில் இருக்கிற வரைக்கும் எது கேள்விகள் சந்தேகங்கள் எதுவாக இருந்தாலும் கண்டிப்பாக கேளுங்க. நீங்கள் கூடிய கேட்கக்கூடிய கேள்விகள் அனைத்துக்கும் இன்ஷா அல்லாஹ் பதில் தருவேன். நீங்கள் தற்போதாக ஓட்டுநர் சேமித்துடைய யூடியூப் சேனலை முதல் முதலாக பார்க்குற மாதிரி இருந்தால் யூடியூப் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் சேர்த்து அமைத்துக் கொள்ளுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய தகவல் தினந்தோறும் உங்களை வந்து சென்றடையும் என்ப தகவலை இந்த நேரத்தில் சொல்லிக் கொள்கிறேன். இன்றைக்கான கோல்ட் ரேட், பேங்க் ரேட் பார்க்குறேன். முதல்ல சொல்லுவேன் இன்ஷா அல்லாஹ். இன்றைக்கான பேங்க் ரேட்டை பொறுத்தவரை குவைத் நாட்டுடைய ஒரு தினார் பைசா சராசரியாக இரநூத்தி இருபத்தி ஒம்போதுலேருந்து இரநூத்தி இருபத்தெட்டு வரை சராசரியாக போய் கொண்டிருக்கு. இதில் அதிகப்படியான ரேட் எங்கன்னு பார்த்தா குவைத் பஹ்ரைன் எக்ஸ்சேஞ்சில் வந்து ஒரு தினார் வந்து இரநூத்தி இருபத்தி ஒம்பது ரூபா நாலு காசு போய் கொண்டிருக்கு. அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தா யூஏ எக்ஸ்சேஞ்சில் வந்து இரநூத்தி இருபத்தி எட்டு ரூபா ஐம்பத்தி ரெண்டு காசு போய் கொண்டிருக்கு என்ற தகவலை இந்த நேரத்தில் இந்திய நாட்டுடைய பண மதிப்பின் பிரகாரம் சொல்லிக்கொள்கிறேன். இது போக இலங்கை நா குவைத் நாட்டுடைய ஒரு தினார் பணம் இலங்கை நாட்டுடைய பணத்தின் பிரகாரம் தற்போதுள்ள நிலைப்படி இரநூத்தி சாரி ஐநூற்றி எழுபத்தி நாலுலேருந்து ஐநூற்றி எழுபத்தி மூணு வரை தற்போது போய் கொண்டிருக்கு. இதில் அதிகப்படியான ரேட்டு எங்கன்னு பார்த்தா குவைத் பஹ்ரைன் எக்ஸ்சேஞ்சில் ஐநூற்றி எழுபத்தி நாலு ரூபா அஞ்சு காசு. அதுக்கு அடுத்த ரேஞ்சுன்னு பார்த்தா அல்முஜேனி பேங்கில் வந்து ஐநூற்றி எழுபத்தி மூணு ரூபா அறுபத்தி ஒம்பது காசு என்ற விதம் தற்போது போய் கொண்டிருக்கின்ற தகவலை இந்த நேரத்தில் சொல்லிக்கொள்கிறேன். இது போக இன்றைக்கான கோல்டு ரேட் தகவலை இன்ஷால்லா தற்போது சொல்கிறேன். கோல்டு ரேட்டை பொறுத்தவரை டுவெண்ட்டி ஃபோர் கேரட் கொண்ட ஒரு கிராம் கோல்டு வந்து இரு பன்னெண்டு தினார் நானூற்றி இருபது காசு. டுவெண்ட்டி டூ கேரட் கொண்ட ஒரு கிராம் கோல்டு வந்து பன்னெண்டு சாரி பதினோரு தினார் முந்நூற்றி தொண்ணூறு காசு. டுவெண்ட்டி ஒன் கேரட் கொண்ட ஒரு கிராம் கோல்டை பொறுத்தவரை பத்து தினார் எட்நூற்றி எழுபது காசு. பதினெட்டு கேரட் கொண்ட ஒரு கிராம் கோல்டு வந்து ஒம்பது தினார் முந்நூற்றி பத்து காசு என்ற விதம் தற்போது போய் கொண்டிருக்கின்ற தகவலை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். இது போக டிக்கெட்டுக்கான ரேட்டு இன்ஷா அல்லாஹ் சொல்வதற்காக இருக்கிறேன். இன்ஷா அல்லாஹ் உபயோகப்படுத்திக் கொள்ளுங்க. டிக்கெட் எங்கே கிடைக்கும் என்ன வரும் என்பதை இன்ஷா அல்லாஹ் தகவலை சொல்கிறேன். அதாவது இன்றைக்கான இந்த ரேட்டு பதிவு நாளில் வந்து இருபத்தி நாலு நாலு ரெண்டாயிரத்தி பதினெட்டு இந்த ரேட்டு என்னென்ன பிளேட்டு என்ன வரும் எல்லாத்தையும் இன்ஷா அல்லாஹ் நான் சொல்கிறேன். அதை உபயோகப்படுத்தி கொள்ளுங்க, சரிங்களா? இண்டிகோ பிளேட்டில் வந்து நாற்பத்தி ரெண்டு K D single ticket, double ticket வந்து எண்பத்தி மூணு கேடி குவைத் டு சென்னை. லக்கேஜை பொறுத்தவரை முப்பது ப்ளஸ் ஏழு, சரிங்களா? Indigo plate. அடுத்து இண்டிகோ பிளேட்டு ஒன்று இருக்குது, ஐம்பத்தி ரெண்டு K D and single K ticket, double ticket வந்து நூற்றி பத்து கேடி குவைத்து டு திருச்சி, சரிங்களா? லக்கேஜை பொறுத்தவரை முப்பது ப்ளஸ் ஏழு என்ற விதம் கொடுத்துக்கிறாங்க, சரிங்களா? இந்த ஆஃபர் வந்து ஏப்ரல் இருபத்தி ஏழுலேருந்து மே இருபத்தி ஏழு வரைக்கும் இந்த ஆஃபர், சரிங்களா? டெலிஃபோன் நம்பர் கடைசியில் உங்களுக்கு தரேன். அடுத்து வந்து ஏர் அரேபியா பிளேட்டை பொறுத்தவரை ஐம்பத் நாற்பத்தி ஒம்போதுலேருந்து நாற்பத்தி ஒம்பது சிங்கிள் டிக்கெட், டபுள் டிக்கெட்டு தொண்ணூற்றி நாலு தினார். வெயிட்னு பார்த்தா நாற்பது ப்ளஸ் ஏழு, நாற்பது கிலோ மேல் லக்கேஜ், ஏழு கிலோ ஹேண்ட் லக்கேஜ். அதே.